வணக்கம் இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி இன்றைய பகுதியில் உலகின் மிகப்பெரிய ட்ரோன் நிகழ்ச்சி எங்கு நடைபெற்றது இதை பற்றிய விவரங்களை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம் இவற்றை பற்றி விளக்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் மையா அவர்கள் காத்திருக்கிறார் வணக்கம் சார் வணக்கம் இன்னைக்கு ட்ரோன் பத்தி தெரிஞ்சுக்கணும் அதுவும் குறிப்பா உலகின் மிகப்பெரிய ட்ரோன் நிகழ்ச்சி எங்கு நடந்தது அதை பற்றி விளக்கம் சார் சீனாவில் அப்படிங்கிற இடத்துல நடந்த ஷெஞ்சன் ட்ரோன் யூவன் தான் உலகின் மிகப்பெரிய ட்ரோன் யூவன் அங்கே வந்து டென் தௌசண்ட் ஒன் நைன்டி செவன் ட்ரோன்ஸ் பத்தாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு ட்ரோன்ஸ் ஒரே நேரத்தில் பறக்க விடப்பட்டு வண்ண ஜாலங்கள் வானில் நிகழ்த்தப்பட்டன இதை நடத்தியது சென்ஜென் தமோடா இன்டெலிஜென்ட் கண்ட்ரோல் டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு நிறுவனம் சென்ஜென்ங்கிறது சீனாவின் தென்பகுதியில் உள்ள ஒரு டெக்னாலஜி சிட்டி அது வந்து பல வகையில் சீனா வந்து இன்னைக்கு ட்ரோன் டெக்னாலஜியில் ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது அதிகமான ட்ரான்ஸை உற்பத்தி பண்ணி அனுப்புகிறதும் சீனா தான் ஸோ அதுக்கு ஒரு பேஸாக இருக்கக்கூடிய இந்த ஷென்ஜன் என்ற நகரம் ஸோ ஷென்சனில் நடந்த இந்த நிகழ்ச்சி தான் இன்றுவரை பல கின்னஸ் ரெக்கார்டுகளை உருவாக்கிய ஒரு ட்ரோன் ஈவெண்ட் ட்ரோன் நிகழ்ச்சியினுடைய சிறப்பு அம்சங்கள் என்னென்ன சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தான் அந்த செஞ்சன் ஈவன் நடந்தது சீனாவின் தேசிய தினத்தை ஒட்டி இந்த ஈவென்ட் நடத்தப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் பத்தாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு ட்ரோன்ஸ் பயன்படுத்தப்பட்டன அப்படின்னு சொல்லி சொன்னோம் பல சாதனைகள் செய்தால் கூட மிக முக்கியமாக ரெண்டு சாதனைகளை சொல்லலாம் இவ்வளவு அதிகமான ட்ரோன்ஸ் ஒரே கம்ப்யூட்டரால் கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு ஈவெண்ட்டுங்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம் மற்றொரு மிகப்பெரிய சாதனை ட்ரோன்களால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய வான்வழி படங்கள் அது லார்ஜஸ்ட் ஏரியல் இமேஜஸ் ஃபார்ம் பை ட்ரோன்ஸ் அப்படிங்கிற சாதனையும் இந்த ஈவெண்ட்டில் நடத்தப்பட்டிருக்கு செஞ்சன் ட்ரோன் நிகழ்ச்சியில் இந்த காட்சி அமைப்பு எப்படி பண்ணியிருந்தாங்க சார் ஏராளமான காட்சி அமைப்புகள் உருவாக்கப்பட்ட போதும் ரொம்ப வித்தியாசமானது என்னன்னா ஸ்கை சிட்டி வான நகரம் அப்படின்னு சொல்லி ஒரு மிதக்கும் நகரத்தை உருவாக்கியிருந்தாங்க பல்வேறு கட்டிட அமைப்புகளை வானத்தில் மிதக்க விட்டு ஒரு வண்ண ஜாலம் செய்திருந்தாங்க அது மாதிரி செஞ்சன் நகரத்தின் புகழ்பெற்ற லேண்ட்மார்க்ஸ் விங் ஷுன் அப்படிங்கிற தற்காப்புகளை பிரதிபலிக்கும் காட்சிகள் வினோதமான மிருகங்கள் பறவைகள் எதிர்காலத்தை குறிக்கும் விண்கலங்கள் இந்த மாதிரி வித்தியாசமான ஏராளமான விண் படங்கள் உருவாக்கப்பட்டன இந்த நிகழ்ச்சி மொத்தம் பதினைந்து நிமிடங்கள் நடைபெற்றது இது செஞ்சன் நகரத்தில் மட்டுமன்றி அந்த மாநிலத்தின் பல்வேறு மாவட்ட தலைநகரங்களிலும் அடுத்தடுத்து நடத்தப்பட்டது ட்ரோன் நிகழ்ச்சிக்கு பிறகு சைபர் ஃபயர் சைபர் பட்டாசுகள்னு சொல்லி ஒரு வான்வழி வான வேடிக்கையும் முழுக்க முழுக்க இந்த ட்ரோன்கள் மூலம் செய்து காட்டப்பட்டது செஞ்சன் ட்ரோன் நிகழ்ச்சியினுடைய தொழில்நுட்ப முக்கியத்துவம் பற்றி சொல்லுங்க சார் இந்த நிகழ்வில் பத்தாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஏழு ட்ரோன்களையும் ஒரே கம்ப்யூட்டர் மூலம் கட்டுப்படுத்தினார்கள் ஸோ பல்வேறு இந்த உருவத் தோற்றங்களுக்கான டிசைன் உருவாக்கம் அவற்றின் மீது பாய்ச்சுவது இந்த மாதிரி பல்வேறு நுட்பங்கள் ஒரே கம்ப்யூட்டர் ஒரே சாஃப்ட்வேர் மூலம் ப்ரோக்ராம் பண்ணி அதை நிகழ்த்தி காட்டினாங்க மக்களை பரவசப்படுத்திய இந்த இந்த ட்ரோன் ஷோ வந்து ஃபியூச்சர்ல சீனாவின் இராணுவ தேவைகளுக்கும் உதவும் என்று ஒரு கருத்து நிலவுது ஷென்ஜன் இந்த பிரம்மாண்டமான ட்ரோன் நிகழ்ச்சி பார்வையாளர்களின் மத்தியில் என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு சார் சீன மக்களும் சரி சுற்றுலா பயணிகளும் வியப்பில் ஆழ்ந்தனர் ரொம்ப நாளைக்கு அது வந்து சோசியல் மீடியாவில் டாக்காக இருந்தது வைரல் வீடியோஸ் அதை வச்சு நிறைய உருவாங்க ஃபேமஸ் டெக்னோக்ராட் எலான்மஸ் கூட அதெல்லாம் ஷேர் பண்ணியிருந்தார் பத்தாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு ட்ரோன்ஸை ஒரே கம்ப்யூட்டர் மூலம் ஒருங்கிணைத்து நடத்தப்பட்ட இந்த வான்வழி அதிசயங்கள்ங்கிறது சீனாவின் பெருமையையும் பர்டிகுலராக ஷென்சன் சிட்டியோடைய ஒரு டெக்னாலஜிக்கல் முன்னிலை பாத்திரத்தையும் நிரூபிப்பதாக அமைந்தது உலகின் பிரம்மாண்டமான ட்ரோன் நிகழ்ச்சியை பற்றிய விளக்கங்களுக்கு கொடுத்தீங்க சார் மிக்க நன்றி நன்றி